சோ அடுத்தபடியாருடைய ஃபேவரட் இந்த கிரவுட்ல இருக்கிறவங்களோட நிறைய பேருடைய கருப்பு சட்டை கருப்பு பேண்ட்ல வந்திருக்காரு டி ஸ் கேஸ் கேஸ்கே ஹாய் நல்லா எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஓகேம்மா சோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு அதுவும் இந்த வைப் இருக்கு பாருங்க நம்ம எஸ்ஆர்எம் குடுக்கிற வைபு வேற லெவலுங்க நீங்க தளபதி ஸ்டைலில் சொல்லணும் நீங்க வேற லெவல் வேற லெவல் வேற லெவல் நண்பா ஸோ நான் கொஞ்சம் லேட்டா வந்துட்டேன் சாரி ஏன்னா நான் வேற ஒரு படத்துக்காக முடிச்சுட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன் ஸோ நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஃபர்ஸ்ட் வந்து அங்கேருந்து நான் சொல்லிட்டு இருந்தேன் என்ன நம்ம பேச கூட போகிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் டப்புன்னு அடுத்த டக்குன்னு கூப்பிட்டாங்க ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப ஹாப்பி இந்த டீமில் நான் வந்ததே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா ஒரு செவன்டீன் இயர்ஸ் இந்த டெலிவிஷன் இண்டஸ்ட்ரி நீங்கள் பார்த்துருப்பீங்க விஜய் டிவிலேருந்து எவ்வளோ காம்படிஷன்ஸ் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பட் ஒரு படமாக நம்பி ஒரு ஒரு காமெடியை ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ரோலாக பண்ண வைக்க முடியும்னு பிலீவ் பண்ணது வந்து விஷால் ப்ரோதான் எங்கே இருக்காரு விஷால் ப்ரோ விஷால் ப்ரோதான் அவருக்கு பெரிய பெரிய நன்றிகள் தேங்க்யூ அண்ட் இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு லவ்விங் ஒர்க் வித் அர்ஜுன் தாஸ் ப்ரோ அண்ட் ஷிவாத்மிக்கா மேம் அண்ட் டிமான்ஸ் டிமான் சாரோட பயங்கரமான ஃபேன் நான் பயங்கரன்னா வெறிதரமான ஃபேன் அந்த பாட் லிஸ்ட்லாம் என் பொண்ணு பிறந்த போதெல்லாம் அந்த கண்ணான கண்ணே எத்தனை தடவை கேட்டேன்னு எனக்கே தெரில சார் லவ் யூ சார் ஆல்வேஸ் அண்ட் மற்ற டீம் எல்லாருமே என் எங்களோட இருந்த எல்லாருக்குமே ஏன்னா டைம் ரொம்ப கம்மியாக இருக்கனால நம்ம ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாதுல்ல ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்டு ரோலெக்ஸ் ஸ்டைலில் சொல்லணுன்னா ஸோ போஸ்டர் ரொம்ப அழகா இருக்கு சார் உங்களே ரொம்ப பெருமையா இருக்கு சிங்க வேட்டையாடும் போது காடை செழிப்பா இருக்கும் அதே சிங்க பட்டினியா கிடைக்கும் போது காடு பட்டினியா தான் கிடைக்கணும் இது பாம் விஷால் விக்கெட்டோட பாம் இது சும்மா தெரிக்க போகுது எல்லாருக்கும் தெரியும் ரப்ப

தம்பி மயில் வாகனம் வெளிக்கிட்ட எழுத்து மூடுப்பா வெளிக்கிட்ட ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு அதனால உள்கிட்ட மோடு ஆட்டிக்கிற அடியில தார தப்பிட்ட எல்லாம் கிழிஞ்சு தொங்க போகுது என்ன பங்காளிகளா சும்மா பாமுக்கு கைத்தட்டல தெரிக்க விடலாமா வரிசையா போண்டா அவன வீட்டுல கூட வந்து பண்றா விஜய் விஜய் சேதுபதி சாரா ஓகே சார் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சுமாரா போயிருந்தேன் சார் சார் அப்படி ரொம்ப ரொம்ப சுமரா இந்த வாழ்க்கைய ரொம்ப ரொம்ப அழகாக பிடிக்கும் உப்பும் பிடிக்கும் சக்கரையும் பிடிக்கும் இளையராஜா பிடிக்கும் பிடிக்கும் ரஜினி சார் பிடிக்கும் கமல் சார் பிடிக்கும் எனக்கு அர்ஜுன் தாஸ் சாரும் பிடிக்கும் எனக்கு காளி வெங்கட்னா பிடிக்கும் எனக்கு எந்த சைட்ல உட்காந்து பசங்களுக்கு பிடிக்கும் அந்த சைடில் உட்காந்து பொண்ணுங்களும் பிடிக்கும் ஒட்டு மொத்தமாக கை தட்டலனா பைத்தியம் பிடிக்கும் கைத்தட்டா உங்களுக்கு நல்லா வந்திருக்கு தலைவா ஹாப்பியா இருக்கு ஜாலியா இருக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட் இருக்குல்ல அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி லவ் யூ கும்பதாப்பியாச்சு ஃபைனலாக ஒன்றே இப்போ ரீசெண்டாக தான் நம்ம கேப்டன் சாரோட பர்த்டே போச்சு ஸோ கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிட்டு அது அது கிடையாது தளபதி தானடா பேசினேன் தம்பி சிம்பு சாரா நீ மற்றவங்களாம் மற்ற மத்த மற்றவங்களாம் மற்றவங்கலாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறியா நீ சரி ஓகே கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிடலாம் இன்னைக்கு இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இன்னைக்கு அருமையான ஒரு படக்குழு இன்னைக்கு இந்த பாம் நான் எவ்வளவோ பாம் வந்து இந்த பாகிஸ்தான் பார்டர்ல தீவிரவாதிகள் தவறு போதெல்லாம் நான் வந்து இது பண்ணியிருக்கேன் இன்னைக்கு இந்த பாம் விசால் வங்கட்டோட பாம் வந்து இன்னைக்கு அவர் படித்த கல்லூரியில் அவரே வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காருனா சாதாரணமான விஷயம் இல்லை இன்னைக்கு பயங்கரமாக அவர் இருக்காரு நீங்கள் நீங்கள் அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நீங்கள் சொல்லணும் ஏன்னா நீங்கள் இன்னைக்கு இந்த குருவெல்லாம் பிடிக்க முடியாது எல்லாம் பிஸியான மக்கள் இன்னைக்கு இந்த நடிகர்கள்லாம் அதுவும் இன்னைக்கு இந்த அர் அர்ஜுன் தாஸ்லாம் வந்து நீங்கள் புலர வந்து ரோட்ஸ் அப்படின்னு சொன்னார்னா அதுவும் இங்கே ஒட்டு மொத்த அவங்களுக்கு ஃபேன்ஸாக இருக்கீங்களே அதனால் நீங்கள் எல்லாம் ஜாலியாக இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் படத்தை நீங்கள் ஆதரிக்கணும்ட்டுன்னு சொல்லிவிட்டு சொல்லிட்டு எல்லாருக்கும் மனம் மறந்த வாழ்த்துக்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன மிஸ் பண்ணுவீங்க கரெக்டா ஆனால் மிஸ் பண்ணாதீங்க ஒருவேளை நீங்கள் என்ன மிஸ் பண்ணீங்கன்னா ஒன்றும் இல்லை ஒரு நாலு பேர் சாப்பாடு வாங்கி தாங்க அந்த தர்மத்தில் அந்த கேப்டன் இருப்பான் ஒரு ரெண்டு பசங்களை படிக்க வைங்க அந்த கல்வியில் அந்த கேப்டன் இருப்பான் ஜாதி மதம் பார்க்காம எல்லாரும் ஒற்றுமையா இந்தியன்னு ஒற்றுமையா இருங்க அந்த ஒற்றுமையில நான் இருப்பேன்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லடா தனி நிமிர்ந்து இல்லடா கை தண்ணா சந்தோஷம் வரட்டுமா தளபதி இப்பதான் பேச ஓகே தளபதி வந்துரு இடம் எஸ்ஆர்எம் ஈஸ்வரிங்கண்ணா இல்லைங்களாண்ணா ராமாபுரம் வாங்கினா அண்ணா சாரிங்கண்ணா சாரிங்கண்ணா கொஞ்சம் லைட்டாக விஸ்காம் ஸ்டூடெண்டாங்கண்ணா சரி ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு பத்து மாதம் ஒரு பட்டதாரி உருவாகிறதுக்கு மூணு நாலு வருஷம் அண்ணா இந்த மாதிரி ஒரு டேரக்டர் கிடைக்கிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுதுங்கண்ணா உசுப்பேத்திர வேண்ட உம்முனும் கடுப்பேத்திர வேண்ட கம்முட்டு தான் வாழ்க்கை சும்மா ஜம்னு இருக்கும் என்னங்கண்ணா கபடி இல்லைம்மா இல்லை இல்லை நம்மள்கிட்ட தான் கேட்குறேன் உங்கள்ட்ட தான் ஆமாம் மாஸ்டர் படத்தில் கபடி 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 நம்ம பூவேர் கூட இங்கே தான் இருக்காரு என்னங்கண்ணா காப்பு போட்டு வந்துடுறேங்களா அண்ணா ஓகே அண்ணா ஒட்டு மொத்தமாக கைத்துள்ளே வெயிட்டிங்ண்ணா வாழ்த்துக்கலங்கண்ணா நன்றிங்கண்ணா தேங்க் யூ தேங்க் யூ அர்ஜுன்தாஸ் சார் வாய்ஸா ஒரே சூரியன் ஒரே சந்திரன் ஒரே அர்ஜுன் தாஸ் அதனால் அவர் வாய்ஸ்

எனக்கு விசிட்டிங் கார்டு அந்த இந்த மிமிக்ரி தான் இதை வச்சு தான் நிறைய பேரை நான் இம்ப்ரெஸ் பண்ணி டெலிவிஷனில் நிறைய அவார்ட்ஸ் வாங்கி அண்ட் விஷால் ப்ரோ வந்து சில நேரங்கள் சில மனிதர்கள் பண்ணும்போது ஒரு டெக்ஸ்ட் போட்டேன் ப்ரோ இந்த மாதிரி நான் பயங்கரமாக படம் இருந்தது அவர் எனக்கு சொன்னார் ப்ரோ உங்களோட ஷோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னார் அவ்வளோ தான் அதுக்கப்புறம் கட் பண்ணால் இந்த படத்துக்கு அவர் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு இந்த படம் வரும்போது ஜஸ்டிஃபைங்காக இருக்கும் ஓகே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஎஸ்கேவை நான் நீங்கள் பார்க்கறதுக்கும் நான் பார்க்குறதுக்கும் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு லவ் யூ ஆல் ஸோ பாம் வந்து உலகம் எங்கும் பயங்கரமாக தெரித்து வெடிக்கி சிறப்பாக இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இல்லை நமக்கு தான் தெரியும் அது இந்த பாமனு அது வரைக்கும் சும்மா சொல்லி வைப்போம் என்னன்னே தெரியாம ஓகே ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் காளி வெங்கட் என்ன தான் இங்கே மிஸ் பண்ணுறோம் ஸோ இருந்தால் ஒருவேளை அவர் வந்துருந்தாரா ஆ பயங்கமாக இருந்துதுல்ல ரே ஏ டைட்டில் பயங்கரமாக இருந்து நடுவில் உள்ள ஒரு உட்காரந்துருந்தீங்க ரொம்ப இருந்தது ஏ தகம்லே நன்றியா ஏரியாவில் புறா விட்டுருந்தேன் பய சார் அவன் விஷால் வைக்கிட்டு எஸ்ஆர்எம் காலேஜுக்குள்ளே இன்னைக்கு உள்ளார பாம் எடுத்து வந்து விட்ருக்காண்ணா எவ்வளோ பெரிய ஆளு ஓகே தேங்க் யூ லம்பி ஆளுங்க தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் ரொம்ப நன்றி